THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பல்லாவரம் சந்தை ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை தோறும் பல்லாவரம் ரயில்வே நிலையம் அருகில் இந்த சந்தை கூடுகிறது. இது குறைஞ்சபட்சம் ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு உண்டான சந்தை. இந்த சந்தையில கிடைக்காத பொருட்களே கிடையாது. இந்த சந்தையில என்னென்ன பொருட்கள் கிடைக்குது, எப்படியெல்லாம் இந்த சந்தை நடக்குது, ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த சந்தை தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதை முழுமையாக நாம் தெரிந்து கொள்வோம். பார்த்தீங்களா, கூட்டம் அப்படியே வருது பாருங்க. போலீஸ் பாதுகாப்புலாம் போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. அப்படியே பாருங்க, எவ்வளவு கூட்டம் பத்தியா. சாதாரணமான சந்தை கிடையாது. நீங்க நினைக்கிற மாதிரி சும்மா சிம்பிளான சந்தையெல்லாம் கிடையாது. தொடர் சந்தை. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த சந்தை கூடுகிறது. இந்த இடத்துக்கு காய்கறி, பழம், பர்னிச்சர்ஸு இருக்கிற எல்லா பொருளையும், நான்வெஜ் பொருள்ல இருந்து மீன், கருவாடுன்னு எல்லா பொருளையும் வாங்குறதுக்காக ஆயிரக்கணக்கான வாடிக்கையாளர்கள் இங்கே கூடுகிறார்கள் ஒவ்வொரு வாரமும். மிக சிறப்பான ஒரு சந்தை. இந்த சந்தையை இப்போ உள்பக்கம் போய் பார்ப்போம். சந்தையில பாத்தீங்களா, சும்மா
ஏதாவது பிளானிங் தான். பண்ணுங்க பண்ணுங்க, ஏதாவது பண்ணுங்க.
எல்லா வகையான கீரையும் கிடைக்கும். அதே நேரத்துல இங்க பாத்தீங்களா மீன்லாம் கிடைக்கும். கேட்டீங்களா சத்தத்தை? எது எடுத்தாலும் 100 ரூபாய். அது பக்கத்துலயே புதினா, கொத்தமல்லி, கீரை வகைகள் எல்லாமே விற்கிறாங்க. சரிங்களா? பழங்கள்லாம் அப்படியே மாதுளம், சாத்துக்குடி. ஜனங்க போயினே தான் இருப்பாங்க, குறுக்க வந்துக்கினே தான் இருப்பாங்க. வெங்காயம், தக்காளி எல்லாமே இருக்குது. உருளைக்கிழங்கு, வெங்காயம், இளநீ, இளநீ விற்கிதா, தேங்காய், அப்படியே கோஸு எல்லாமே விற்கிறாங்க பாருங்க. அப்படியே இங்கே வந்து இந்த காய்கறிலாம் காய்கறி, வேர்க்கடலை இதெல்லாம் பார்த்தீங்களா? உடனே கத்தி எடுத்து அப்படியே பேக்கில் வைக்கிறாங்க.
நல்லா சொல்லுது.
சந்தையில குருவில பஞ்சவர்ண விற்கிறாங்க பாருங்க. ஒரு பல்லா சந்தையில என்னென்ன கிடைக்குது பாத்தீங்களா? கிளியெல்லாம் விற்கிறாங்க. சந்தையில கிளியெல்லாம் கிடைக்குது. சந்தையில பூச்செடிலாம் விற்கிறாங்க பாருங்க. பூச்செடியெல்லாம் சந்தையில விற்கிறாங்க. நல்லா பார்த்துக்குங்க. எல்லா செடியும் கிடைக்குது. அதுக்கேற்ற மாதிரி சந்தையில இந்த செடி வைக்கிறதுக்கான தொட்டிகளும் விற்கிறாங்க. பாருங்க, எவ்வளவு பூச்செடி விற்கியா, எவ்வளவு பூச்செடி. பூந்தோட்டத்துல போனா கூட இவ்வளவு செடி கிடைக்காது. ஆனா இங்க சந்தையில கிடைக்கும். எல்லா பூச்செடியும் கிடைக்கும். அதே மாதிரி பூ தொட்டிகளும் நிறைய கிடைக்கும்.
160 ரூபாய்.
பூச்செடிகளும் நிறைய விற்கிறாங்க, விற்கிறாங்க.
நீ வர வர ரேட் அதிகமா சொல்ற. நான் வாரம் வாரம் வந்துனே இருக்கேன்.
எல்லாம் பூச்செடிங்க தான். செருப்புகள், எல்லா வகையான செருப்பும் இங்க கிடைக்குது பாருங்க. லேடிஸுக்கு ஜென்ஸுக்கு எல்லாருக்கும் செருப்பு கிடைக்குது. அடுத்து ஆடைகள், செருப்புக்கு அடுத்து ஆடைகள் கிடைக்குதா?
5 மீட்டர் 100 ரூபா, 4 மீட்டர் 100 ரூபா, 4.
டிஷர்ட்லாம் விற்கிறாங்க, எல்லாமே விற்கிறாங்க.
5 மீட்டர் 100 ரூபா, 4 மீட்டர் 100 ரூபா, 4.
பெல்ட்லாம் விற்கிறாங்க. விற்கிறாங்க பத்தியா? எங்கேயுமே கிடைக்காது இந்த தார்பாயெல்லாம். தார்பாயெல்லாம் எங்கேயுமே கிடைக்காது. இங்க வந்து ஈஸியாக கிடைச்சிடும். எல்லா தார்பாயும் இங்க இருக்குது, வாங்கிக்கலாம். லேடிஸுக்கு உண்டான ஆடைகள் அனைத்தும் விற்கப்படுகிறது. எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா? போய் ஷூட் பண்ணுற இடம் பூரா கூட்டம் தான். ட்ரெஸ் எடுக்கிறது, பூந்தொட்டி வாங்குறது எல்லாத்துக்குமே கூட்டம் தான். பாருங்க, வேர்க்கடலை விற்கிறாங்க. அப்படியே ஆப்போசிட்ல பேக். பீங்கான் ஐட்டம் கூட விற்கிறாங்க பாருங்க. பீங்கான் ஐட்டம் கூட விற்கிறாங்க பாருங்க சந்தையில. எல்லா பீங்கான் ஐட்டமும் கிடைக்கும். ஷூ கடை, எல்லா ஷூ விற்கிது. வால் கிளாக் பாருங்க, பக்கத்துலேயே வால் கிளாக் கடிகார கடை எல்லாமே விற்கிறாங்க. எல்லா மளிகை சாமானும் கிடைக்குங்க.
பெருசா போட்டு விட்டுற தூரம் தான் போடுறேன்.
எல்லா மளிகை சாமானும் இந்த சந்தையில கிடைக்குது. அதுக்கு சாம்பிளுக்கு இந்த ஒரு கடை. பிளாஸ்டிக் சாமானுங்க, எல்லா சாமானும் கிடைக்கும் இங்க. கண்ணாடி பாத்திரங்கள், எல்லா கண்ணாடி கிளாஸுங்க, கண்ணாடி பாத்திரங்கள், பீங்கான் கிளாஸுங்க, பீங்கான் பாத்திரங்கள், அனைத்து பொருளும் இங்கே கிடைக்கும்.
ఆ మోటు கூமல் மாமா, ఆ மோட்டு கூமல் தில.
எதுமா? இது வந்து 250, இது வந்து 180, இது வந்து 350. அதோட பெருசு.
ஃபர்னிச்சர், எலக்ட்ரானிக் ஐட்டம், ஃபேன்லாம் வைக்கிறாங்க பத்தியா?
இந்த டீ வந்து பிளாக் டீ போட்டு லெமன் போட்டீங்கன்னா
கட்டில் மெத்தை, ஃபர்னிச்சர்ஸ், எல்லா ஃபர்னிச்சர்ஸும் கிடைக்கும்.
டிஷர்ட்லாம் 5 டிஷர்ட் 1000 ரூபாய். ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட்லாம் 4 டிஷர்ட் 1000 ரூபாய். ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட்லாம் 4 டிஷர்ட் 1000 ரூபாய். ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட்லாம் 4 டிஷர்ட் 1000 ரூபாய்.
டிஷர்ட்லாம் பார்த்தீங்களா, எல்லா துணியும்
ட்ராக் பேண்ட்லாம் 3 ட்ராக் பேண்ட் 500 ரூபாய். ட்ராக் பேண்ட்லாம் 3 ட்ராக் பேண்ட் 500 ரூபாய். ட்ராக் பேண்ட்லாம் 3 ட்ராக்
புது சைக்கிள்ல இருந்து எல்லா சைக்கிளும் இங்க இருக்கிறாங்க. சந்தையில என்னென்ன பொருள் கிடைக்குது பார்த்தீங்களா? சைக்கிள்லாம் கூட கிடைக்குது. சந்தையில சைக்கிள்லாம் கூட கிடைக்குது பார்த்தீங்களா?
200 ரூபாய். 5 ஷர்ட் 500 ரூபாய். 5 டிஷர்ட் 500 ரூபாய்.
எத்தனை வகையான பொருட்கள் பாருங்க. கொஞ்சம் நஞ்சமான பொருள் கிடையாது. எல்லா பொருளும் இந்த சந்தையில கிடைக்குது. இந்த சந்தையில கிடைக்காத பொருட்களே கிடையாது. சில்வர் பாத்திரங்கள், பித்தளை பாத்திரங்கள், மண் பாத்திரங்கள்.
அப்படியே அப்படி திரும்பி
இல்ல எவ்வளோ பெரிய சந்தை பார்த்தீங்களா? 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு கடைங்க இருக்கு. இங்க கிடைக்காத பொருளே கிடையாது. ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த சந்தை கூடுது. இங்க அனைத்து வகையான பொருட்களும் மலிவான விலையில கிடைக்குதுங்கிறதுனால மக்கள் திரண்டு வராங்க. ஒட்டுமொத்தமான கூட்டத்துக்கும் அனைத்து பொருட்களும் கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய சந்தையா பல்லாவரம் சந்தை ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை கூடுகிறது.